Hi friends, welcome to Trendy Raga Collections. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஆடி அமாவாசை விலாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம என்னென்னலாம் பண்ண போகிறோம்னா சாப்பாடு, ப பச்சை பயிறு பச்சை பயிறு ரசம், அதுக்கப்புறம் பாயசம், அரிசி பாயசம், அவரைக்காய் பொரியல், இது எல்லாமே பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பருப்பு வடை, இதெல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். நான் எல்லாமே தனித்தனி விலாகாகவும் உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கு தனித்தனியாக வேணும்னா தனித்தனியாகவும் பார்த்துக்கோங்க. இல்லை இப்படியே பார்க்குறவங்க இப்படியே பார்த்துக்கோங்க. நான் எல்லாத்தையும் சேர்த்து செய்கிறேன். ஸோ இப்படியே பார்க்குறவங்க இப்படியே பார்த்துக்கோங்க. நான் ஆடி அமாவாசைங்கிறனால வீடெல்லாம் தொடச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அரிசி ஊற வச்சுருக்கேன், பருப்பு ஊற வச்சுட்டேன், புளி ஊற வச்சுட்டேன். பாஸ்மதி அரிசி எடுத்து வாஷ் பண்ண போகிறேன் பாயசத்துக்கு. இதுதான். தண்ணியையும் சூடு பண்ணிக்கோங்க. சுடு தண்ணியில் அரிசியை போட்டு பாயசம் சைடில் வெந்துட்டுருக்கட்டும். அதே மாதிரி பருப்பும் வந்து பச்சை பயிறு வந்து வேக வச்சுட்டேன், வெந்துட்டுருக்கு. அந்த பருப்பில் வந்து கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு தக்காளி, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் ஆட் பண்ணிட்டிங்கன்னா வெந்துட்டுருக்கும். ஸோ தக்காளியை கட் பண்ணி பருப்பில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அவரைக்காவை வந்து வாஷ் பண்ணிவிட்டு உப்பு தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். உப்பு தண்ணியில் ஊற வச்சுட்டு பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா மருந்தெல்லாம் அடிக்கிறாங்க. அதனால் எனக்கு வந்து டாக்டர் சொன்னாங்க உப்பு தண்ணியில் ஊற வச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லி சொன்னதுனால நான் அதையே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எந்த காய் வாங்கினாலும் உப்பு தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அவரைக்காய், வெண்டைக்காய் இதெல்லாம். நம்ம அவரைக்காய், வெண்டைக்காய் எல்லாமே வந்து உப்பு தண்ணியில் ஊற வச்சு பண்ணோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அமாவாசைங்கிறனால இன்றைக்கி நான் வந்து அவரைக்காய் பொரியல் பண்ணுறேன். கீரையும் பண்ணுவோம். இங்கே கீரை கிடைக்கல. கீரை அப்பப்போ கிடைக்காது நாங்கள் கேரளாவில் இருக்கிறனால. இதே கோயம்புத்தூரில் இருந்திருந்தால் நிறைய கீரை எங்களுக்கு கிடைக்கும். ஸோ வாங்க பார்க்கலாம். அவரைக்காய் பொரியலுக்கு எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நார்மலாக வந்து நான் வந்து சாம்பார் இந்த மாதிரி தான் வைப்பேன். அவர் வந்து பச்சை பயிறு கேட்டதுனால நான் பச்சை பயிறு வைக்கிறேன். இல்லாட்டி அமாவாசைனா பருப்பு, சாம்பார், ரசம் இந்த மாதிரி தான் பண்ணுவோம். சரி, இந்த பருப்பு கேட்டதுனால இன்றைக்கி நான் பாசிப்பயிறு பண்ணிகிட்ருக்கேன். பொரியலுக்கு எல்லாம் தேவையான காயெல்லாம் கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி சிம்பிளாக தான் பண்ணுறேன். அடுத்த தடவை இன்னும் நிறையா வெரைட்டிஸ் எல்லாம் பண்ணலாம். இப்போ சிம்பிளான ஒரு வெரைட்டிஸ் தான் பண்ணுறேன். இப்போ எல்லாமே கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இப்போ பாயசத்துக்கு தண்ணியில் அரிசி போட்டிருந்தோம் இல்லைங்களா, பாஸ்மதி ரைஸ், அது நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், வெந்துருச்சு. தண்ணி வச்சு சுடு தண்ணியில் அரிசி பாஸ்மதி ரைஸை வந்து அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நெய்யில் வறுத்தும் போடலாம். ஆனால் அந்த அரிசியில் கொஞ்சம் மண் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வாஷ் பண்ணிவிட்டு தான் அரிசியை வேக வச்சேன். இப்போ நம்ம அரிசி வெந்ததுக்கப்புறம் பால் ஒரு டம்ளர் ஊற்றி வேக வச்சுக்கலாம். நம்ம சைட் பை சைட் ரசப்பொடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு தனியா எடுத்துக்கோங்க. தனியா, அதுக்கப்புறம் மிளகும் வந்து ஒரு ரெண்டரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்புறம் சீரகம் சீரகம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சும்மா ஒன் பிஞ்ச் அளவுக்கு கடலைப்பருப்பு, இல்லை கால் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்போ துவரம் பருப்போ அதை ஆட் பண்ணிக்கலாம். அது ஒரு திக்னஸ்க்கு தான். இது எல்லாத்தையும் லைட்டாக வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு ஒரு பெருங்காயம், கட்டி பெருங்காயத்தில் ஒரு கட்டி பீஸு, அப்புறம் மூணு வரமிளகாய். உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா தேவைப்படும்னா நீங்கள் இன்னும் கூட மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இந்த பெருங்காயம் வந்து தனியாக வறுக்கணும். இதோட ஒருக்கா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நான் பெருங்காயத்தை மட்டும் தனியாக எடுத்து வறுக்க போகிறேன். இப்போது இதெல்லாம் சேர்த்தி வறுத்துட்டு ஆற வச்சுக்கலாம். அப்புறம் பெருங்காயத்தை மட்டும் நான் தனியாக வறுக்க போகிறேன். பாருங்கள், தனியாக வறு வறுத்தோம்னா இந்த மாதிரி ஆகிடும். கை வச்சோன்னா அப்படியே பவுட்ரு பவுட்ராக வர அளவுக்கு ஆகணும். அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஆகிடும். இது ஆறுச்சுன்னா ஒரு தட்டு தட்டினீங்கன்னா அப்படியே பவுட்ரு ஆகிடும். ஸோ நம்ம பருப்பு வெந்துருச்சு. அந்த தண்ணி எடுத்து ரசத்துக்கு வச்சுக்கலாம். பருப்புக்கு நான் தாளித்து கொட்டிட்டேன். இப்போ பொரியல் தாளிச்சிடலாம். பருப்பு ரெடி. இப்போ பொரியல் தாளிச்சுக்கலாம். பொரியல் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு எல்லாம் கடலைப்பருப்பு எல்லாம் போட்டுட்டு வெங்காயம், அப்புறம் காய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து கோழி அவரைன்னு சொல்லுவாங்க. ஃப்ளாட் அவரைக்காவும் இருக்கும். அவரைக்காய் பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் ஒயிட் ரைஸில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். எதுவுமே வேண்டியதில்லை. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லாருமே மேக்ஸிமம் இப்படி தான் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். செய்ய தெரியாதவங்களுக்கு, நியூலி மேரீடாக இருக்கவங்களுக்காக இதை.
ந நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன்ஸ்க்கெல்லாம் நல்லாவே செய்வீங்க. புதுசாக மேரேஜ் ஆனவங்களுக்கெல்லாம் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. அவங்களுக்கு அவங்களுக்காக இந்த ரெசிபீஸ். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஆனால் இன்றைக்கி பூண்டு போடலை. அதுலேயே வந்து ஒரு அரை தேவையான அளவு மிளகாய்த்தூள். நான் வந்து ஒரு கால் ஸ்பூனை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. சாம்பார் தூளும் போடலாம், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். தேவையான அளவு அது தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அரை டம்ளர் பெரிய டம்ளரில் தண்ணி எடுத்து வேக வச்சுருக்கேன். அது வெந்துட்டுருக்கு. உப்பும் போட்டுட்டேன். காய் வெந்துட்டுருக்கு. இந்த சைடில் பருப்பு தாளிச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம். பருப்பு வந்து தக்காளி போட்டோம், பச்சை மிளகாய் போட்டோம், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு ஒரு ட்ராப் எண்ணெய் ஊற்றி வேக வச்சேன். வேக வச்ச பருப்பில் தாளிச்சிருக்கேன். சின்ன வெங்காயம், வரமிளகா, பூண்டு இதெல்லாம் போட்டு தாளித்து கொட்டியிருக்கேன். ஸோ பருப்பு சூடாயிட்டிருக்கு. இப்போது நான் பாயாசத்துக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பாலில் கொஞ்சம் தேங்காயிலேயே ஏலக்காய் போட்டு இது பண்ணி வச்சுருக்கேன். ஸோ தேங்காய் பால் சைடில் இருக்கட்டும். பாலில் நல்லா வெந்துருச்சு. வெந்த பாயாசத்தில் நம்ம வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு சூடு பண்ண சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா சர்க்கரையோடு அரிசி வெந்ததுக்கப்புறம் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ரசத்துக்கு பார்த்துக்கலாம். ரசத்துக்கு கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு கடுகு வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கடுகு வெடித்ததுக்கப்புறம் வெந்தயம், சீரகம் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரசத்துக்கு ரெடி பண்ணியிருந்தோம்ல தண்ணி, அதாவது பருப்பு தண்ணி, அதுலேயே புளி, புளி தண்ணி, தக்காளி வேக வச்ச தண்ணி எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம அந்த ரசத்தை கொதிக்க வச்சிடலாம். கொதி அதே ரசத்தில் பாத்திரத்தில் நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணி அந்த ரசத்தை எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ பருப்பு ஸோ இந்த எல்லா தண்ணியும் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இது வந்து தாளிச்சதில் கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுலேயே நம்ம ரசப்பொடி பண்ணி வச்சுருந்தோம், அந்த ரசப்பொடியை ஆட் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சு சூடு பண்ணுங்கள். ஸோ தேவையான அளவு சால்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ரசம் ரெடி. நம்ம பருப்பு தண்ணி எடுத்து வச்சிருந்த பாத்திரத்தில் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அதே பாத்திரத்தில் ரசத்தை ஊற்றிக்கலாம். ஸோ இப்படி ஊற்றும் போது ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வடை பார்க்கலாம், பருப்பு வடை பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். நான் எந்திரிச்சோடனே பருப்பையும் ஊற வச்சுட்டேன். ஊற வச்ச பருப்பு, அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, வரமிளகா, அப்புறம் பெருங்காயம், உப்பு இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கிறேன். நான் ஆக்சுவலாக இஞ்சி மறந்துட்டேன், அதனால் இஞ்சியை எடுத்து அதோடு போட்டு அரைச்சிக்கிறேன். அரைச்ச விழுதில் கொஞ்சம் வெங்காயமும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு போட்டு எடுத்தால் நம்மளோட வடை ரெடி ஆகிடும். அவ்வளோதான். ஸோ எண்ணெய் காஞ்சிச்சு, நம்ம வடை எடுத்து போட்டுக்கலாம். சிம் மீடியமில் வச்சு வடையை போடுங்க, இல்லாட்டி கறியிடும். மீடியமில் வச்சு போட்டால் தான் எல்லாமே நல்லாயிருக்கும். மீடியமில் வச்சு போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம பருப்பு வடை ரெடி ஆகிடுச்சு. நம்மளோட எல்லா சமையலும் ரெடி ஆகிடுச்சு. வாங்க பார்க்கலாம். ஒயிட் ரைஸு, அரிசி பாயசம், அவரைக்காய் பொரியல், ப பருப்பு ரசம், பச்சை பயிறு ரசம், ப பச்சை பயிறு, இவ்வளோ தான். இன்றைக்கி நான் அவருக்கு லன்ச் பாக்ஸ்க்கு இதான் கொடுத்து வச்சுருந்தேன். வடையை இதெல்லாமே. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.